தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடியவர் புலவர் சேக்கிழார். செயற்கரிய தொண்டுகள் செய்த திருத்தொண்டர் சரிதையை பெரிய புராணமாக விரித்தவர். வரலாற்று முறையில் பலரது சரிதத்தை ஆராய்ந்து ஆய்ந்து ஒரு பெரிய காவியத்தையே ஆக்கியிருக்கிறார் அவர். அவர் பெரிய புராணம் பாட நேர்ந்ததற்கு ஒரு கதை உண்டு. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணி நல்ல அழகான பல்சுவை காப்பியம். அதனால் கற்றோரும் மற்றோரும் அந்த காப்பியத்தை விரும்பி கற்க ஆரம்பித்தார்கள். அதன் காரணமாக தெய்வ நம்பிக்கை, இறைவன் திருத்தொண்டு முதலியவைகளில் அழுத்தமான பற்று இல்லாமல் இருந்தார்கள் மக்கள். இதனை கண்ட சோழ அரசர் வளம் மருவுகின்ற சிவகதையை பாடி தருபவர் யாரும் இல்லையா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார். ஆதலால் தொண்டர் பெருமை சொல்லும் சிவகதையை நவகதையாக பாட ஆரம்பித்தார் தொண்டை நாட்டு குன்றத்தூரில் சேக்கிழார் மரபில் பிறந்த அருள்மொழித்தேவர். இவர் சோழ மன்னனிடம் அமைச்சராக இருந்தவர். தெய்வ பக்தி மிகுந்தவர். அம்பலவாணனிடம் ஆறாத காதல் உடையவர். தில்லை சென்று தொழுது நின்ற பொழுது அம்பலத்தாடும் ஆனந்த கூத்தனே நேரில் வந்து உலகெலாம் என்று அடியெடுத்து கொடுக்க பெரிய புராணத்தை பாடத் துவங்கினார் சேக்கிழார். புராணம் பாடி முடிந்ததும் தில்லையிலேயே அரங்கேற்றம் திகழ்ந்தது. செயற்கரிய செய்த தொண்டர் சீர் பரவிய சேக்கிழாரை யானை மீது ஏற்றி அரசனும் உடன் இருந்து காவரி வீசி அவரது பணியின் சிறப்பை பாராட்டி இருக்கிறார். செறிமத யானை சிரத்தில் பொற்கலத்தோடு எடுத்து திருமுறையை இருத்திய பின் சேவையார் காவலரை முறைமை பெற ஏற்றி அரசனும் கூட ஏறி முறைமையினால் இணை கவரி துணை கரத்தால் வீச மறை முழங்க விண்ணவர்கள் கற்பக பூமாரி மழை பொழிய திருவீதி வலம் வந்தார் என்று இந்த நிகழ்வை பற்றி உமாபதி சிவாச்சாரியார் பாடி பாடி மகிழ்ந்திருக்கிறார். இப்படி தம்முடைய அமைச்சரது திருத்தொண்டினை பாராட்டிய அரசன்தான் அனபாயன் என்னும் குலோத்துங்கன். இவனையே சரித்திர ஆசிரியர்கள் மூன்றாம் குலோத்துங்கன், திரிபுவனத்தேவன் என்றெல்லாம் அழைக்கிறார்கள். திரிபுவன வீரத்தேவன் என்று இவன் எப்படி பெயர் பெற்றான் என்று அறிய சரித்திர ஏடுகளை புரட்ட வேண்டும். இரண்டாம் ராஜராஜனுக்கு பிறகு பட்டத்திற்கு வந்து கிபி 1178 முதல் 40 வருஷ காலம் அரியணையில் இருந்து அரசு செலுத்தியிருக்கிறான் இவன். இரண்டு முறை பாண்டிய நாட்டில் விக்கிரம பாண்டியனுக்கும் வீரபாண்டியனுக்கும் நடந்த போரில் இவன் விக்கிரம பாண்டியனுக்கு துணை நின்று வெற்றியை அவனுக்கு தேடி தந்திருக்கிறான். இரண்டாவது போரில் வீரபாண்டியனுக்கு துணையாக வந்த சேர படைகளையும் முறியடித்து வெற்றி கண்டிருக்கிறான். பின்னர் ஈழம், கொங்கு, வடநாடு முதலிய இடங்களிலும் சென்று வெற்றி கண்டு கடைசியில் விக்கிரம பாண்டியன் மகனான குலசேகர பாண்டியனையும் வென்று மதுரையில் பட்டம் சூடிக்கொண்டிருக்கிறான். இப்படி சேரர், பாண்டியர், கொங்கர், தெலுங்கர் எல்லோரையும் வெற்றி கண்ட வீரன் விரல் வீரன் திரிபுவன வீரத்தேவன் என்று பட்டம் சூட்டிக் கொண்டதில் வியப்பொன்றும் இல்லை தானே.
ராஜராஜன், ராஜேந்திரன் போன்ற சோழ பேரரசர்கள் வரிசையிலே வைத்து தானும் எண்ணப்பட வேண்டும் என்று இந்த திரிபுவனத்தேவன் நினைத்திருக்கிறான். உடனே ஒரு பெரிய கோவில் ஒன்று கட்ட முனைகிறான். அந்த கோவிலே இன்று திரிபுவனம் என்னும் தலத்தில் கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலாக எழுந்திருக்கிறது. இந்த திரிபுவனம் கம்பகரேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருபுவனம் கும்பகோணத்திற்கும் திருவிடைமருதூருக்கும் இடையில் உள்ள தலம். ரயிலில் செல்பவர்கள் கும்பகோணத்தை அடுத்த திருநாகேஸ்வரம் ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து ஷேர் ஆட்டோ மூலம் செல்ல வேண்டும். அல்லது கும்பகோணம் ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமும் இந்த திருபுவனத்தை சென்று அடையலாம். இந்த ஊரை அடுத்த அம்மா சத்திரத்தில் தான் பட்டுப்புடவை நெசவு அதிகம். பெண்களை அழைத்து கொண்டு செல்பவர்கள் கையில் நிறைய பணமும் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ஊர் திரும்பியதும் தாம்பத்திய உறவிலே பிளவு ஏற்பட்டால் அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல. கோவில் கோபுரம் ஊருக்குள் நுழைவதற்கு முன்னமே தெரியும். நீண்டு உயர்ந்து கம்பீரமாக இல்லாவிட்டாலும் பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். கோவில் வாயிலுக்கு நேரே கிழக்கிருந்தும் வரலாம், இல்லை தென்பக்கம் ரோடிலிருந்து பிரியும் கிளைச்சாலை வழியாகவும் வந்து சேரலாம். பெரிய புராணம் என்னும் கலைக்கோவிலை எழுப்பிய சேக்கிழார் அங்கு தோரண திருவாயில், திருமாளிகை திருவாயில், திரு அணுக்கன் திருவாயில் என்று மூன்று வாயில்களையும் ஒரு முற்ற வெளியையும் காட்டி தருகிறார் நமக்கு. அந்த சொற்கோவிலுக்கு ஏற்ற கற்கோவிலாக இந்த கோவிலை கட்டி இருக்கிறான் திருபுவன வீரத்தேவன். முன்வாசல் கோபுரம் தோரண திருவாயில் ஏழடுக்கு மாடங்களோடு கூடியது. இரண்டாம் கோபுரம் திருமாளிகை திருவாயில் மூன்றடுக்கு நிலைகளை உடையது. இந்த இரண்டு வாயில்களையும் கடந்துதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். இனி கோவில் பிரகாரத்தை வலம் வரலாம். விரிந்து பரந்த பிரகாரம் அது. நன்றாக தளமெல்லாம் போட்டு மிகவும் சுத்தமாக வைக்கப்பட்டிருக்கும். ஏதாவது பெரிய சமய மகாநாடு அல்லது இலக்கிய கூட்டம் நடத்த வேண்டுமென்றால் அழகாக நடத்தலாம். இங்கு 5000 பேர்கள் உட்கார்ந்து அமைதியாக கேட்கலாம். அவ்வளவு விசாலமானது. இந்த கோவிலின் விமானம் சிறப்புடையது. தஞ்சை கங்கை கொண்ட சோழபுரம் போல உயரத்திலோ அல்லது காத்திரத்திலோ பெரியது கிடையாது. இருப்பினும் கண்கவரும் அழகு வாய்ந்தது. சச்சிதானந்த விமானம் என்றல்லவா பெயர் அந்த விமானத்திற்கு. அதனால் பார்ப்பவர் உள்ளத்திற்குள் ஒரு அமைதி, ஆனந்தம் எல்லாம் அளிக்கும். அந்த விமானத்தை நல்ல வர்ணம் பூசி மேலும் அழகு செய்திருக்கிறார்கள் இன்றைய கலைஞர்கள். அதன் நிர்வாகஸ்தரான தருமபுரம் ஆதீனத்தார் தான் இவ்வளவு சிறப்பாக பராமரித்து வருகிறார்கள் இந்த ஆலயத்தை. விமான தரிசனம் செய்து கொண்டே மேல பிரகாரத்திற்கு வந்துவிட்டால் அங்கு கருவறையின் பின் சுவரில் மேற்கே பார்த்த திருக்கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் இருக்கிறார். தமிழ்நாட்டில் உள்ள லிங்கோத்பவர் திருவுருவங்களிலெல்லாம் சிறந்த ஒரு இது. பொங்கழல் உருவனாக காட்சி கொடுப்பார். அவர் அழல் உருவன் என்பதை காட்ட அங்கு சுடர்விடும் நீண்ட வட்ட வடிவையே சிற்பி உருவாக்கி இருக்கிறான் என்றால் பார்த்து கொள்ளுங்களேன்.
லிங்கோத்பவரை வணங்கி வலம் வரும்பொழுதே கோவிலின் அடித்தளத்தில் உள்ள யாழி வரிசை, யானை வரிசை முதலியவைகளையும் பார்க்க மறக்கக்கூடாது. இவைகளை பார்க்கும் பொழுது பேலூர், அளபேடு முதலிய இடங்களில் உள்ள ஹொய்சாளர் சிற்பங்கள் தான் நம் ஞாபகத்திற்கு வரும். சொல்லடுக்குகளின் மூலம் இன்னிசை எழுப்புவது போல கல்லிலே உருவ அடுக்குகளை அமைப்பதன் மூலம் ஒரு மன எழுச்சியையே உண்டாக்கலாம் என்று தெரிந்திருக்கிறான் சிற்பி. இதனை பார்த்து கொண்டே உட்கோவிலுக்குள் நுழையலாம். கருவறையில் இருப்பவர் கம்பகரேஸ்வரர். நல்ல அழகு தமிழில் நடுக்கம் தீர்த்த நாயகர் என்று அழைக்கிறார்கள். தல வரலாற்றை ஒரு திருப்பு திருப்பினால் பிரகலாதன், திருமால், வரகுணன் முதலிய எத்தனையோ பேருக்கு இவர் நடுக்கம் தீர்த்திருக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. நாமும் தான் வறுமையால், வயோதிகத்தால், நோய் நொடியால் எப்பொழுதுமே நடுங்கியபடியே தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நடுக்கம் எல்லாம் தீர்ந்து அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாரதியுடன் சேர்ந்து பாடும் தெம்பு பெறுவதற்கு இந்த நடுக்கம் தீர்க்கும் பெருமானை வணங்கத்தானே வேண்டும். அதலால் அவரை வணங்கிவிட்டு வெளியில் வரலாம். இந்த கோவிலில் உள்ள செப்பு சிலைகளில் சிறப்பாய் இருப்பது பிஷாடனர் திருக்கோலம். தனியாக ஒரு பீடத்தில் அலங்காரம் பண்ணி நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். கூடுமானால் மூர்த்தியை அவன் இருக்கும் வண்ணத்திலேயே காட்டச் சொல்லி கண்டு மகிழலாம். அதன் பிறகு மூல கோவிலுக்கு இடப்புறத்தில் அம்பிகையின் தனி சன்னதிக்கு சென்று வணங்கலாம். அம்பிகையின் திருநாமம் அறம் வளர்த்த நாயகி. இறைவன் நமது நடுக்கங்களையெல்லாம் தீர்த்து வைத்தால் இறைவியோ அறம் வளர்த்து நம்மையெல்லாம் புறக்கிறாள். அவளையும் வணங்கிவிட்டு வெளியில் வரலாம். இந்த கோவிலில் பார்க்க வேண்டியதெல்லாம் இவ்வளவுதானா என்று நீங்கள் கேட்பது என் காதில் விழுகிறது. இனிதான் நீங்கள் பார்க்க வேண்டிய அதிமுக்கியமான சரபேஸ்வரர் சன்னதி இருக்கிறது. சரபர் வரலாறு இதுதான். அக்கிரமங்கள் செய்து வந்த இரணியனை மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து அழித்து விடுகிறார். பிரகலாதன் முதலான பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இரணியன் உடல் கிழித்து உதிரம் குடித்த பிறகு நரசிம்மருக்கு ஒரு வெறி ஏற்பட்டு விடுகிறது. அந்த நரசிம்மர் பாதி மிருகம்தானே, அதனால் உலகத்தையே அழிக்க முற்படுகிறார் அவர். தலைவலி போய் திருகுவலி வந்த கதையாக ஆகிவிட்டது. அவரது காரியங்கள் எல்லோரும் தேவர்களும் மக்கள்களும் அச்சம் உறுகிறபடி இருக்கிறது. சிவபிரானிடம் முறையிடுகிறார்கள் தேவர்கள். உடனே சிவபிரான் நரசிம்மத்தை வெல்லும் சரபராக உரு எடுக்கிறார். நரசிம்மத்தை தம் காலில் அடக்கி ஒடுக்குகிறார். சரபம் என்றால் அண்ட பேரண்ட பக்ஷி என்று கேட்டிருக்கிறோம். சிவபிரான் எடுத்த திருக்கோலம் சிங்க முகத்தோடு விரிந்த சிறகுகளோடு இந்த தலத்தில் நடுக்கம் தீர்த்து அபயம் அளிப்பதாக அமைந்திருக்கிறது. இங்கு கம்பகரேஸ்வரரோடு அச்சம் தீர்த்து அருள் புரிபவர் சரபரும் தான்.
நரசிம்மனை அடக்கும் சரபராக இறைவன் எழுந்தார் என்று எடுத்துக்கொள்வது வைணவ பக்தர்களுக்கு கொஞ்சம் சிரமமாக கஷ்டமாக இருக்கும். எல்லா மூர்த்திகளும் தோன்றி நின்று ஒடுங்கும் இறைவன் ஒருவனே, அவனே நரசிம்மன், அவனே கம்பகரேஸ்வரன், அவனே சரபன் என்று மட்டும் உணரத் தெரிந்து கொண்டால் அமைதி பெறலாம். சரபர் உருவத்தில் பயங்கரமாக இருப்பினும் வர வளத்தில் சிறந்தவர் அவர். ஆதலால் கொஞ்சம் அடக்க ஒடுக்கமாகவே அவரது சந்நிதிக்கும் சென்று வணங்கி அருள் பெற்று மீள வேண்டும். தெற்கு நோக்கிய சன்னதியில் சிலை உருவிலே மூலவராகவும் செப்பு படிவத்திலே உற்சவராகவும் அவர் எழுந்தருளி இருக்கிறார். இந்த சந்நிதிக்கு செல்பவர்களுக்கு கலை அழகை காணும் பெரிய வாய்ப்பு ஒன்று காத்து கிடக்கிறது. ஆம், சரபர் இருக்கும் மாடத்தின் வாயிலிலே இரண்டு பெண்கள் கொடியிடையில் நிற்கும் மடக்கொடிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். கல்லிலே வடித்த கட்டழகிகள் அவர்கள். அவர்கள் நிற்கிற பாணியிலேதான் எத்தனை கவர்ச்சி! நடந்தாள் ஒரு கன்னி மாராச கேசரி நாட்டில் கொங்கை குடந்தான் அசைய ஒயிலாய் அது கண்டு கொற்றவரும் தொடர்ந்தார் சந்நியாசிகளும் யோகம் விட்டார் சுத்த சைவரெல்லாம் மடந்தான் அடைத்துவிட்டு சிவபூஜையும் கட்டி வைத்தனரே என்று கூறுகிறது ஒரு பாட்டு இவர்களுடைய அழகை. அந்த கன்னி யார் என்று கவிஞன் நமக்கு கூறவில்லை. அந்த கன்னியே இரண்டு உருவில் இங்கு வந்து நின்று கொண்டிருக்கிறார்களோ என்று எமக்கு தோன்றுகிறது. இந்த கன்னியர்கள் இருவரும் சரபர் சன்னதியில் நிற்பானேன்? சரபரை தரிசிக்கும் பொழுது ஏற்படும் அச்சம் எல்லாம் நீங்கவும் திரும்பும் பொழுது உள்ளத்திலே ஒரு கிலுகிலுப்பை ஓட்டவுமே இவர்களை இங்கு நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். சிற்பி செதுக்கிய சாதாரண கற்சிலைகள் அல்ல அவை, உயிர் ஓவியங்கள். சரபரையோ இல்லை கம்பகரேஸ்வரரையோ கண்டு வணங்க கருத்து இல்லாத கலைஞர்கள் கூட இந்த பெண்களை காண இந்த திரிபுவனத்திற்கு ஒரு நடை நடக்கலாம். அதன் மூலமாக அழகை ஆராதனை செய்ய தெரிந்து கொள்ளலாம் நாம். கலைதானே பக்தி வளர்க்கும் பண்ணை. இந்த பெண்களை பார்த்த கண்களை அங்கிருந்து அகற்றுவது மிக மிக கடினம்தான். என்ன செய்வது? வீடு வாசல் மக்கள் சுற்றம் எல்லாம் இருக்கிறார்களே, அவர்களை நினைக்க வேண்டாமா? அதலால் வேண்டா வெறுப்போடு வெளியே வரலாம், வீடு திரும்பலாம். இந்த கோவில் எழுந்த வரலாற்றை தான் முன்னமே பார்த்து கொண்டோமே. இன்னும் பல விவரங்கள் தெரிய வேண்டுமென்றால் கல்வெட்டு ஆராய்ச்சி ஒன்று நடத்த வேண்டியதுதான் இங்கு. இந்த கோவில் 12ஆம் நூற்றாண்டில் எழுந்திருக்கிறது. அங்குள்ள 7 கல்வெட்டுக்கள் எத்தனை எத்தனையோ கதைகளை எல்லாம் சொல்கிறது. கல்வெட்டுக்களில் இறைவன் திரிபுவனமுடையார், திரிபுவன ஈஸ்வரர், மகாதேவர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டிருக்கிறார். இங்குள்ள கல்வெட்டுக்களில் பேசப்படும் பெருமக்கள் ஜடாவர்மன் பராக்கிரம பாண்டியனும் மூன்றாம் குலோத்துங்கனுமே. குலோத்துங்கனின் ஆசிரியரும் ஸ்ரீ கந்த சம்புவின் புதல்வருமான ஈஸ்வர சிவன் இந்த கோவிலை பிரதிஷ்டை செய்திருக்கிறார் என்று ஒரு கல்வெட்டு சொல்கிறது. குலோத்துங்கன் பெற்ற வடநாட்டு வெற்றிகளை கூறும் கல்வெட்டுக்களும் இங்கு உண்டு. மக்கள் தங்களுக்குள் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தங்களை பற்றியெல்லாம் விவரிக்கும் கல்வெட்டுக்களும் இருக்கிறது. மேலும் மீமாம்சமும் தமிழும் திருப்பதிகங்களும் முறையே ஓதுவதற்காக விரிவான பல்கலைக்கழகம் ஒன்றும் இங்கு இருந்தது என்பதை இங்கிருக்கும் கல்வெட்டுக்கள் மூலம் அறிய முடிகிறது. இப்பொழுது கூட ஒரு பல்கலைக்கழகத்தை, கலை வளர்க்கும் கூடத்தை அங்கே ஆரம்பிக்கலாம்.
அதை கவனிக்க வேண்டியவர்கள் ஆதீன கர்த்தர் அல்லவா, நான் இல்லையே. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.